கட்டிய மனைவிய அடிச்சே கொன்னுட்டு தற்கொலைன்னு நாடகமாடி இருக்காரு இங்க ஒரு கணவர். ஆனா பெத்த மகளே கொலைகார தந்தைய சிக்க வச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சி மாவட்டத்தில் உள்ள மருத்துவமனை வளாகம் அது. ஐந்து வருடங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொடுத்த மகள் திடீரென தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக அந்த பெற்றோருக்கு தகவல் வந்திருக்கிறது. பதறியடித்துக் கொண்டு ஓடி வந்த பெற்றோருக்கு மகளின் சடலத்தை பார்த்ததுமே தெரிந்துவிட்டது நடந்திருப்பது தற்கொலை அல்ல, கொலை என்று. காரணம், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த தகராறு. அவர்களின் சந்தேகத்தை உறுதிப்படுத்தும் விதமாக பேத்தியும் அப்பாதான் அம்மாவை அடிச்சு கொன்னுட்டாங்க என்று வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். உடனே போலீசார் கணவனிடம் விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். அதில்தான் அவர்களின் சந்தேகம் அனைத்தும் உண்மை என தெரிய வந்திருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சந்தீப் புதோலியா. இவர் மருத்துவ பிரதிநிதியாக வேலை செய்து வந்திருக்கிறார். இவருக்கு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சோனாலி என்ற பெண்ணுடன் திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போதே இருபது லட்சம் ரூபாய் வரதட்சணை கொடுத்துள்ளார். மண வாழ்க்கையை தொடங்கிய சில நாட்களிலேயே சந்தீப் தனக்கு வரதட்சணையாக கார் வேண்டும் என சோனாலியின் வீட்டில் கேட்டிருக்கிறார். ஆனால் பெண் வீட்டாரால் அதை தர முடியவில்லை. இதனால் மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கிறது. சந்தீப்பின் குடும்பமே சேர்ந்து சோனாலியை சித்திரவதை செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக காவல் நிலையத்தில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் சோனாலிக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. ஆனால் சந்தீப்பின் குடும்பத்தினர் ஆண் குழந்தை வேண்டும் என்று எதிர்பார்த்ததாகவும் பெண் குழந்தையை பெற்றெடுத்த சோனாலியை மருத்துவமனையில் தனியாக விட்டுவிட்டு சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. ஒரு மாதம் கழித்து சோனாலியையும் பெண் குழந்தையையும் சந்தீப் தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். இத்துடன் எல்லா பிரச்சனையும் முடிந்துவிட்டதாக பெண் வீட்டார் நினைத்திருந்த போதுதான் வேதாளம் முருங்கை மரம் ஏறிய கதையாக சந்தீப்பின் குடும்பத்தினர் மீண்டும் வரதட்சணை கேட்டு டார்ச்சர் செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். இதனால் சோனாலி தனது பெற்றோர் வீட்டிற்கு சென்று விட்டார். சுமார் இரண்டு ஆண்டுகளாக சோனாலியும் சந்தீப்பும் பிரிந்து வாழ்ந்துள்ளனர். இந்நிலையில் சமீபத்தில் சோனாலியை தன்னுடன் சேர்ந்து வாழ வருமாறு சந்தீப் அழைத்துள்ளார். இரண்டு வருட பிரிவு சந்தீப்பை மனமாற்றம் அடைய வைத்திருக்கும் என்றுதான் சோனாலியின் வீட்டில் அனைவரும் நினைத்து அவருடன் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆனால் சந்தீப்பும் அவரது குடும்பமும் திருந்தியதாக இல்லை.
மீண்டும் அதே வரதட்சணை கொடுமையை சோனாலி அனுபவித்து வந்திருக்கிறார். சம்பவத்தன்று கணவன் மனைவிக்கு இடையே தகராறு வெடித்திருக்கிறது. சந்தீப் சோனாலியை அடித்துக் கொன்று விட்டு தூக்குமாட்டி விட்டிருக்கிறார். இவை அனைத்தும் ஐந்து வயது மகள் தர்ஷிகாவின் கண்முன்னே நடந்திருக்கிறது. குடும்ப பிரச்சனையில் மனைவி தற்கொலை செய்து கொண்டதாக நாடகமாடிய சந்தீப்பின் வேஷத்தை மகளின் வாக்குமூலம் சுக்குநூறாக உடைத்துப் போட்டிருக்கிறது. அதோடு சோனாலியை சந்தீப் தாக்கியது குறித்து படம் ஒன்றையும் தர்ஷிகா வரைந்து காட்டியுள்ளார். இதன் அடிப்படையில் சந்தீப் புதோலியாவை கைது செய்த போலீசார் அவரது குடும்பத்தினரிடமும் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.